என்னன்னு சொன்னால், இப்போ கடந்த 6 வருஷமாக எந்த வாகன இறக்குமதியும் நடக்கல. இப்போ இந்த வருஷத்துலேருந்து அந்த வாகன
பைக்கின் சத்தங்களை பாருங்க, ரேஸ் சத்தங்களை
இன்னொரு நாங்கள் கேம்ஸ் ஐட்டம் பிளான் பண்ணிருக்கு. நல்ல ஒரு ஐடியா வந்து எடுக்கலாம். ஐ மீன்.
பாருங்க. மைதானத்துல வந்து நடக்கிற வாகன கண்காட்சிக்கு வந்து நாங்க வந்துட்டோம். இந்த பைக்கின் முன்பக்கம் பாருங்க.
எங்களால் இன்றைக்கு அந்த 3 நாள் ப்ரொமோஷனுக்களால் எங்களோட கஸ்டமர்ஸ் வந்து அல்லது வார கஸ்டமர்ஸ் வந்து.
வணக்கம் உறவுகளே,
நாங்களாம் உங்களோட YarlBrothers.
இந்த காணொலியில என்ன சம்பந்தமா பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னா,
இலங்கையில யாழ்ப்பாணத்துல யாழ் மத்திய கல்லூரியில முதல் முறையாக வந்து வெகு விமர்சையா வாகன கண்காட்சி நடக்க போகுது. அதைத்தான் நாங்க இன்னைக்கு கொண்டு போய் உங்களுக்கு காட்ட போறோம்.
அதோட யாராவது இந்த காணொலிக்கு புதுசா வந்திருந்தா மறக்காம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம்.
Thank you, sir. Following him, we are delighted to welcome our distinguished special guest in
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க யாழ்ப்பாணத்துல சென்ட்ரல் காலேஜ் மைதானத்துல வந்து நடக்கிற வாகன கண்காட்சிக்கு வந்து நாங்க வந்துட்டோம். உள்ளுக்க வந்திருக்கோம் பாருங்க. இதுல அந்த பெரிய பேனர் அடிச்சிருக்கு பாருங்க. இதுதான் ரேட்ஸ் ஆட்டோ ஷோ. இந்த எக்ஸிபிஷன் வந்து இங்கே நடக்குது. உள்ளுக்க வந்துட்டேன் நாங்க. இனி வந்து உங்களுக்கு ஃபுல்லா சுத்தி காட்ட போறோம். உள்ளுக்கு இருக்கிற எல்லா விதமான கார்கள், பைக்குகள் என்னென்ன மாதிரி இருக்குன்னு பார்த்து நாங்கள் உங்களுக்கு சுத்தி காட்ட போறோம். நாங்கள் உள்ள வந்துட்டோம். உள்ள வந்து உங்களுக்கு இந்த கார்களை காட்டி கொண்டிருக்கிறோம் பாருங்க, எவ்வளவு நல்லா இருக்குன்னு. இப்பதான் ஓப்பனிங்கை முடிச்சிருக்கிறாங்க. விளக்கேற்றல் நடைபெற்று கொண்டு முடிந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா புதிய இதெல்லாம் ஜீப் எல்லாம் நிற்கிது பாருங்க. ஜீப்புகள் எல்லாம் நிற்கிது பாருங்க. இதெல்லாம் பழைய மாடல் கார்கள் இதையும் பாருங்க. எப்படியே காட்டுறோம் பாருங்க. என்ன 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 வகையான கார்கள் எல்லாம் இருக்குன்னு பாருங்க.
பைக் ரைடர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கணும் பாருங்க. அந்த காட்சியை உங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. இதில் வந்து இருக்கணும், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெரியும். அதை பாருங்க, வந்திருக்கணும் பாருங்க. ஒவ்வொரு பைக்கை காட்டுறோம் பாருங்க.
இங்கால அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெள்ளை கார் ஒன்று நிற்கிது.
என்னென்ன மாடலில் நிற்கிறேன்னு பாருங்க.
இதுவும் பழமையான கார் தான்.
எல்லாமே ஃபுல்லாக பாருங்க.
இதையும் கொண்டு வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க.
பைக்குகளை பார்த்தீங்கன்னு பாருங்க. அப்படி நான் காட்டிக்கொள்கிறோம் பைக்.
Manager, Dealer Development.
இதை தான் பைக் stunt செய்ய போகிறார்கள் வந்து நிற்கணும் பாருங்க. பைக் ஸ்டண்ட்காரர்கள்லாம் நிற்கணும் பாருங்க. பாருங்க நிற்கிற காரை பாருங்க. உங்களுக்கு இந்த ஜீப்பை காட்டுறேன் பாருங்க. இதில் நிற்கிற ஜீப்பை பாருங்க. எல்லாமே பழமையான ஜீப்புகள்லாம் நிற்கிது. புதுசு புதுசாக இப்போ எல்லாம் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இதைத்தான் நாங்கள் உங்களை சுற்றி காட்ட போகிறோம் பாருங்க. இதில் வந்து இஞ்சாலயம் ஒரு கார் ஒன்று நிற்கிது. நீல கலரில் நிற்கிது பாருங்க. இது எல்லாமே பழைய மாடல் கார்கள் வந்து கொண்டு வந்து இப்போ இந்த எக்ஸிபிஷனுக்காக கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டி இருக்கிறாங்க. இதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்தியாலயம் இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு கலர் கார் ஒன்று நிற்கிது பாருங்க. இந்தியாலயம் அந்த ஜீப் வச்சிருக்கணும் பாருங்க. எவ்வளவு வடிவாக இருக்குன்னு பாருங்க. அந்த ஜீப்புகளை பாருங்க. இப்படியான இடத்துல வந்து அந்த கார்களை பார்க்க ஒரு ஆசை வரும்.
Thank you, ma'am. And next, Mrs.
பழைய மாடல் கார்கள் வந்து
CSR Selva Gunalan, Principal of Jaffna Central College.
இது எல்லாமே முந்தைய காலத்து பழங்காலத்து கார்கள். ஆனால் எப்பவுமே இதுக்கு மதிப்பு வந்து எப்பவுமே கூடவாக தான் இருக்கும். அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விதமான கார் ஒன்று நிற்கிது பாருங்க. இதுவும் ஒரு பழைய காலத்து முறையிலான கார்கள்லாம். அப்படியே இஞ்சால வாங்கும் மித்த கார்களையும் பார்ப்போம். இதில் கருப்பு கலர் கார் நிற்கிது. இதெல்லாம் பழமையான கார்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியுது தானே பாருங்கள். இப்படியே இருக்கிற இதெல்லாம் கொண்டு வந்தாச்சு. இப்போ இந்த எக்ஸிபிஷனுக்காகத்தான் காட்சிப்படுத்தி இருக்கணும். முந்தைய காலங்களில் எப்படியான கார்கள் இந்த வகையிலான கார்கள் இருந்ததுன்றதை காட்டுறதுக்காகத்தான் இங்கே கொண்டு வந்து எல்லாமே வச்சிருக்கணும் பாருங்க. நாங்களும் ஒன்று ஒன்று அவங்களுக்கு காட்டுறோம். இந்தியாவில் பாருங்க. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு விதமான ஒரு அமைப்பான ஒரு கார் ஒன்று நிற்கிது பாருங்க. அதில் வந்து ஒரு சுற்றுலா பயணிகள் வந்து பயணிக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். அதை பாருங்க. அதில் பாருங்க அங்கால அப்படி இதை பார்த்தீங்கன்னா அந்த கோணம் பாருங்க. அதில் வந்து கோணுகள் எல்லாம் இருக்கும். அந்த கோணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மீன்கார வண்டியில் இருக்கிற கோன் மாதிரி தான் இருக்கும் பாருங்க. அதை பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பாருங்க. அப்படியே இதில் வந்து கிட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து 4 பேர் இருந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காரில் வந்து 4 பேர் இருந்து வடிவாக பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வந்து இது ஒரு உயரம் குறைந்த வாகனமாக தான் இருக்குது பாருங்க. உயரம் குறைவு, சரியான உயரம் பதிந்ததானது தான் இருக்குது. அப்படியே இஞ்சால வாங்க. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவப்பு கார் ஒன்று நிற்கிது பாருங்க. சிவப்பு கார் வந்து நிற்கிது. இது வந்து மினி வேர்ல்டுன்ற ஒரு லோகோவோட அடிச்சிருக்கு பாருங்க. அது இந்த காட்சி அமைப்பையும் பார்க்குறீங்க தானே பாருங்க. அதுலேயே தெரியுது உங்களுக்கு பாருங்க.
சுற்றி காட்டுக்கு எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதெல்லாம் அந்த பைக் ரைடர்ஸ் எல்லாம் வந்தவங்க இதெல்லாம் வந்துடுறாங்க நிற்கணும். இதில் தான் இந்த சாகசங்களும் நடக்குமென்ற மாதிரி சொல்லினோம். ரெண்டு அதையும் எடுத்து போடக்கூடிய மாதிரி தான் நாங்கள் உங்களுக்கு போடுறோம். டைம் இப்படியே வாங்க, அந்த ஒன்று ஒன்றா பைக்கை பார்ப்போம். நாங்கள் பாருங்கள், இந்த பைக்கில் இருக்கிற பாருங்கள், அந்த லோகோக்களையும் டிசைன்களையும் பாருங்க. கிட்ட வாங்க, இந்த வீடியோ காட்டு பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் நிற்கிது பாருங்க. இப்படி வந்துருக்கு. இதில் தான் அந்த ஸ்டன் பண்ணுறாக்கள் எல்லாம் வந்திருக்கணும். அதை வச்சு தான் இப்போ இந்த புது புது ஸ்டண்டுகள் எல்லாம் நடக்கும்ன்ற மாதிரி இருக்குது. ஆனால் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஒரு விதத்தில் நிற்கிது பாருங்க. இந்த பைக்கில் அந்த இதில் நிற்கணும் பாருங்க.
Province.
இதை தான் அந்த பைக் வந்தாக்க ஸ்டண்ட் செய்யக்கூடியாக்கள் அதையும் இதில் நிற்கணும் பாருங்க.
And as you all know, Timo is a legacy of 80 plus 5, 85 years.
உங்களுக்கு தெரியுமே பாருங்க. அதில் பாருங்க, இதுதான் அந்த ஸ்டண்டை எல்லாருமே நிற்கணும்
Arteta ranks being Tata Motors being the title.
பாருங்க. கார்கள் எல்லாம் நிற்கிது பாருங்க. இது டாடா மோட்டார்ஸ் அவங்களோட கம்பெனியில் எல்லா வகையான கார்களும் நிற்கிது. நான்
Next, we call to shareholder.
பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு தெரியும் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
All welcome and this is the second time.
இதில் பாருங்க, ஒவ்வொரு விதமான கார்கள் நிற்கிது பாருங்க. எல்லாமே எக்ஸிபிஷனுக்காக கொண்டு வந்து விடப்பட்ட கார்கள்லாம் இதில் நாங்கள் உங்களை காட்டி கொண்டிருக்கோம் பாருங்க. இதில் ப்ரைஸ் கூட போட்டிருக்காங்க, அதில் காட்டுறோம் பாருங்க. ஹீரோ மாடல் பைக்ஸ் வந்து இதில் நிற்கிது பாருங்க. இந்த இதில் நிற்கிற XTDMன்னு சொல்லி நிற்கிது. மற்ற ஹீரோ டீலக்ஸ் நிற்கிது, இஞ்சால நிற்கிது பாருங்க. அந்த பெரிய பைக்கெல்லாம் எல்லாமே கொண்டு வந்து விட்டு. வணக்கம் அண்ணா. இது வந்து இந்த எக்ஸிபிஷன் வந்து இதில் நடக்குது தானே, இங்கே கொண்டு வந்து நீங்கள் முதல் முறையாக இதில் வந்து எக்ஸிபிஷன் காட்டுறதுக்கான காரணம் என்ன?
என்னன்னு சொன்னால், இப்போ கடந்த 6 வருஷமாக எந்த வாகன இறக்குமதியும் நடக்கல. இப்போ இந்த வருஷத்துலேருந்து அந்த வாகன இறக்குமதியில் கொண்டு வந்திருக்காங்க. அதனால இப்போ எங்களுக்கு 3 மாதத்துக்கு முதல் தான் இந்த ஹீரோ ஒஃபிஷியலாக பைக்கில் எங்களுக்கு இறக்குமதி செஞ்சு தந்திருக்கு. அதுக்கான ஒரு ப்ரொமோஷன் யாழ்ப்பாணத்தில் நடக்கிற அதுக்கான ப்ரொமோஷன்
ப்ரொமோஷன் தானே இது. அப்போ இதை விட இன்னும் நீங்கள் வேறு இடங்கள்லையும் இந்த ப்ரொமோஷனை நடத்துறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறீங்களா?
அது கம்பெனியால் தீர்மானிச்சிருக்காங்க ஒரு ஒரு மாவட்டம்.
ஓகே. மற்றதுன்னா இது வந்து எத்தனை நாளைக்கு இந்த எக்ஸிபிஷன் நடக்க போகுது?
இந்த எக்ஸிபிஷன் வந்து 3 நாளைக்கு நடக்க போகுது. இன்றைக்கு, நாளைக்கு, நாளைக்கு.
இதில் வந்து ஒவ்வொரு பைக்காக இருக்குது என்ன மாதிரி என்னங்களை சொல்லிங்களா? இது இந்த ஃபியூச்சர்ஸ் என்ன மாதிரி இருக்குது?
இது வந்து என்ன மாடல் பைக்? இது என்ன இதுக்கான?
இது வந்து ஹீரோவில் லேடிஸ் யூஸ் பண்ணுறதுக்காக ஜூம்ன்ற ஒரு மாடல் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இதுண்ட ஃபீச்சரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பைக்கே ஒரு வித்தியாசமான மாடல் தான். ஏன்னா எந்த பைக்குமே ஹீரோ இப்படி கொடுத்ததில்லை, இந்த அப்டேட் வெர்ஷனில் கொடுத்ததில்லை. ப்ளஸ் வந்து ஃபஸ்ட் டைம் கார்னர் பெண்டிங் லைட்ன்ற ஒரு ஃபீச்சரை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
இந்த இதில்
இது வந்து உங்களுக்கு ஒரு சேஃப்டியான ஒரு பங்களிப்பு தரக்கூடிய ஒரு ஃபீச்சர் தான் இது.
உங்களுக்கு ஓகே. இது
ப்ளஸ் வந்து இது i3S model. அதாவது நீங்கள் என்னென்னா பைக் ஸ்டார்ட்டில் ஒரு 30 செகண்ட் வரைக்கும் தான் ஒன்றில் இருக்கும். இல்லை அதுக்கப்புறம் அது ஓட்டோ ஆஃப் ஆனால் அந்த i3S சுவிட்ச் கொடுத்துருக்கோம். அந்த சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் லைட்டாக பிரேக்கை கொடுத்துட்டு ஆக்சிலேட்டரை கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஓட்டோவாக ஸ்டார்ட் ஆகும்.
இதில் ஓட்டா அடிக்க தேவை.
நீங்கள் செல்ஃப் ஸ்டார்ட் அடித்து ஸ்டார்ட் பண்ண வேண்டிய அவசியம் வராது.
ஓகே, அதுதான் இருக்குது. இது வந்து பெட்ரோலில் ஓடுற பைக் தான்.
இதுன்ற மைலேஜ் வந்து 45 to 50 50 கொடுக்கும்.
45 to 50 கொடுக்கும். இதுகளும் இதே மாடல் தானே?
இது கிட்டத்தட்ட இந்த ஜூமில் வந்து கிட்டத்தட்ட 4 கலர் வேரியேஷன் இருக்குது.
ஓகே.
Black, red, blue and white.
White. Okay. இது வந்து இது
இது வந்து ஹீரோவில் எக்ஸ்ட்ரீம்னு சொல்கிற ஒரு மாடல். இப்போதைய யங்ஸ்டர்ஸுக்கு ஏற்ற மாதிரி வடிவமைச்சு அமைச்சிருக்காங்க. இதுண்ட ப்ரைஸ் வந்து 7,76,900. அதாவது இப்போதைய யாராக இருந்தாலும் இந்த ப்ரைஸுக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம்.
இதுண்ட இது 125 ccக்கு இது வந்து ஒரு ஹைப்ரிட் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க.
இது எல்லாமே
இதில் மொத்தம் 3 கலர் வேரியேஷன் இருக்குது.
மூன்று கலர் வருது.
பிளாக், ரெட் அண்ட் ஆஷ், மற்றது ப்ளூ அண்ட் ஆஷ்.
ஆக்சிடென்ட். ஓகே. இது வந்து டீலக்ஸ்
மற்றது இவர் வந்து எப்போவுமே முந்தி தொடக்கம் வந்தவர் தான்.
முந்தி இருக்கிறாரோ?
இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்டான லுக்கில் வந்திருக்கார். HF deluxe.
இது பெட்ரோல் பாவிக்கக்கூடிய பைக்கா அதிகமாக இருக்கு.
இவர் பெட்ரோல் பாவனை வந்து அதிகம்.
இதுக்கும் அந்த மாடல் பைக் மாடல் சார்.
அதே மாடலில் இது பிளாக் கலர்.
நன்றி அண்ணா. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த யாழ்ப்பாணத்தில் இது ஒரு பிரம்மாண்டமாக நடத்தப்படுற கண்காட்சி தானே.
ஆமாம்
இதில் வந்து உங்களோட பைக்கில் கொண்டு வந்து டிஸ்பிளே பண்ணி வைக்கிங்க தானே.
ஆமாம்,
அது வந்து என்னென்ன மாடல், எவ்வளோ காசுன்னு சொல்லி சொல்ல முடியுமா?
சொல்ல முடியும்.
வாங்க சார். இது வந்து என்ன
இது bro Yamaha MT-9 SP model special edition. ஆமாம்,
Yamaha? இது வந்து என்ன ப்ரைஸ் போகுது?
இது 55 லட்சமாக வரும். ஆமாம் ஆமாம், பிராண்டான பைக், சூப்பர் பைக்.
55 லட்சம். பிராண்டான பைக் தான், Super bike.
ஆமாம்,
அதுகள் அதில் நிற்கிற எல்லாமே இது என்ன மாடல் பைக்ஸ் தானே?
எல்லாமே ரெஜிஸ்டர்ட் பைக்ஸ். ஆமாம், இது எல்லாமே ஹை கேப்பா சூப்பர் பைக்ஸ் தான்.
ரெஜிஸ்டர் பைக்.
ஆமாம்,
இது வந்து உங்களோட இதுகளும் உங்களோட ஷோவில் நிற்கிறது தானே?
எல்லாம் எங்கட தான், எல்லா பைக்ஸ் எல்லாம் எங்கட தான்.
எல்லாமே ரேசிங் பைக் தானே?
எல்லாம் இது மட்டும் தான் ரேசிங் பைக் இருக்குது.
இது பைக் பார்த்தீங்கன்னா ஹோண்டா CBR 1000 HRC.
இது
இந்த பைக் எடுத்தீங்கன்னா இது வந்து பைக் 2 இயர்ஸ் இந்த பைக் தான் சாம்பியன் ட்ராக் ரேஸ்ல.
சாம்பியன்.
ஆமா,
அந்த இதுகள் எல்லாமே ஹை குவாலிட்டியான பைக் தான்.
ஹை குவாலிட்டியான பைக்ஸ் எல்லாம் இருக்குது, நீங்க பார்க்கலாம்.
இதை காட்டுங்க, அப்படியே இந்த பைக்கையும் காட்டுங்க. இது வந்து 3 நாளாக நீங்கள் 3 நாளும் நிற்பீங்க தானே?
3 நாள் நிப்பா. ஆமா, உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு தேவையான பைக்ஸ் எல்லாம் எங்கள்கிட்ட எடுக்கலாம், சேல் பண்றது நாங்க.
அப்போ இன்றைக்கு வந்து இது 3 நாள் எக்ஸிபிஷனில் வந்து உங்கள்கிட்ட வந்து இந்த பைக்குகள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற பீப்புள்ஸுக்கு வந்து ஏதாவது சலுகை இருக்கு?
ஆமா, பைக் வந்து எல்லாம் ரெஜிஸ்டர் பைக்ஸ் தான் இருக்குது. ஃபினான்ஸ் தான் எங்களுக்கு இப்போ நிலைமையில தர முடியாது. மற்றபடி கேஷுக்கு உங்களுக்கு எனி டைம் வந்து எனக்கு வாங்கலாம் பைக்ஸ் எல்லாம்.
வாங்கலாம்.
ஆமா, பைக் டயர்ஸும் இருக்குது, டிஷர்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தா உங்களுக்கு தேவையான சாமான் எடுக்கலாம்.
சாமான் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆமா,
அப்போ 3 நாளும் நீங்கள் இங்கே நிற்பீங்க.
3 நாள் இங்கே தான் இப்போ நாங்கள்.
தேவையானாக்கள் வந்து பார்த்து உங்களுக்கு தேவையான பைக்குகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே அண்ணா, நன்றி.
Thank you.
அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஸ்டோலாக வந்து விருந்தினர்கள் வந்து பார்வையிட்டு கொண்டு வருகினோம். என்னென்ன மாதிரியான கார்கள் நிற்கிது, என்ன வகையில் நிற்கிதுன்னு சொல்லி அந்த ஸ்டோலில் நிற்கிறார்கள்ட்ட வந்து அதுக்கான விளக்கங்களை கேட்டு கொண்டு வருகினோம். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நீங்கள் இப்போ இந்த யாழ்ப்பாணத்தில் நடக்கிற பிரம்மாண்ட கண்காட்சியில் வந்திருக்கிறீங்க தானே?
ஆமாம்
இதில் வந்து உங்களோட பைக்கள் எல்லாத்தையுமே டிஸ்பிளே பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம்
இதில் வந்து இருக்கிற ஃபியூச்சர்ஸ் இது என்ன மாதிரியான பைக்குன்னு இருக்காங்களே சொல்ல முடியுமா விளக்கத்தை?
ஆ, கட்டாயம் கட்டாயம். நாங்கள் இன்றைக்கி இந்த ரெக் Auto Show 2025 participate பண்ணிருக்கு. முதல் ஒருக்கா சொன்ன வேணும், இந்தியாவில் ஃபுல்லாக இந்த ரெண்டு பக்கம் ஸ்டோலில் நான் டிஸ்பிளே பண்ணிருக்கு. யாடியா.
யாரு?
யாடியா வந்து world number 1 electric two wheeler bicycle. World number மட்டும் இல்லை, இப்போ 2 வருஷம் ஸ்ரீலங்காவுக்கும் world Sri Lankan number 1 electric bicycle தான் யாடியா. மற்ற பக்கம் ஸ்ரீலங்காவில் ஃபேமஸ் கம்பெனி தான் இந்த பைசிக்கல் ஸ்ரீலங்காவில் கொண்டு வரேன். ஸ்ரீலங்காவில் எல்லாம் தெரிஞ்ச பேர் தான் அபான்ஸ். வந்து அபான்ஸ் கம்பெனி தான் இந்த யாடியா செய்கிறேன். அது உங்களுக்கு நொதர்ன் ப்ரொவின்ஸில் இப்போ நல்ல சேல்ஸ் டெவலப் ஆகிட்டு நல்ல சேல்ஸ் போகும். ஆனால் வந்து 3 நாள் உங்களுக்கு இங்கே வந்தால் உங்களோட பைசிக்கல் சம்பந்தம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கலாம். இன்னொரு நான் கேம்ஸ் ஐட்டம் பிளான் பண்ணிருக்கு.
நல்ல ஒரு ஐடியா வந்து எடுக்கலாம் இங்கே வந்து.
இதில் வந்து எலக்ட்ரிக் பைக் தானே? இது வந்து ஃபுல்லாக அந்த இதில் வந்து அந்த டிஸ்பிளே பண்ணுறீங்க, 3 நாள் பெட்ரோல் செலவில் மாதம் முழுக்க முழுவதும் ஓடலாம்.
ஆமாம், ஃபுல்லாக எலக்ட்ரிக் பைக் தான் இருக்குது. ஓ ஓ ஓ ஓ அது அந்த ஃபீச்சர்ஸ் பக்கம் சொன்னால், இந்த நான் இங்கே 2-3 பைசிக்கல் டிஸ்பிளே பண்ணிருக்கு.
அதாவது அந்த சார்ஜ் வந்து அவ்வளோ நாளைக்கு நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது எல்லாம் பைசிக்கல் ஒருக்கா சார்ஜ் பண்ணுறது மினிமம் ஒரு 120 ரூபா, 100 120 ரூபா மாதிரி தான் கரண்ட் காசு போகும்.
கரண்ட் காசு
அப்போ ஒருக்கா சார்ஜ் பண்ண பிறகு 80 ப்ளஸ் 100 ப்ளஸ் அப்படி ஓடி பண்ண பைசிக்கல் இருக்குது. அப்போ அதுதான் போடுறதுக்கு அந்த வீதக்கும் ஒரு மாதம் இந்த பைசிக்கல் யூஸ் பண்ணும்போது அது சரியான லாபம். இந்த பெட்ரோல் பைசிக்கலோட கம்பேர் பண்ண பார்த்த நேரம் இந்த பைசிக்கல் சரியான லாபம்.
லாபம் லாபம்
ஆனால் ஜஃப்னா பக்கம் இல்லாமல் இந்த பைசிக்கல் இப்போ தெரியும், சரியான நல்ல தெரிஞ்ச பைக் தான்.
இருக்கு இருக்கு வந்துட்டு நல்லா இருக்கு. அவங்களோட அந்த மாடல் எல்லாமே நல்லா இருக்குது.
ஓ
இது வந்து நீங்கள் இந்த 3 நாளும் இங்கே நிற்பீங்க தான் நிற்பீங்க.
ஆமாம் ஆமாம், கட்டாயம் வாராக்களோட ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கலாம்.
வாராக்கள் உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ்
இந்த நான் சின்ன ஒன்று கிஃப்ட் ரெஃபர் ட்ரோ மாதிரி அரேஞ்ச் பண்ணது.
இங்கே வந்து உங்கள்கிட்ட பதிவு செஞ்ச எடுத்தா இதன் வாராக்களுக்கு சலுகை மாதிரி இருக்கா?
ஓ ஓ அப்படி பிளான் பண்ணிருக்கு. சம்டைம் ஒரு டிஸ்கவுண்ட் அப்படி அப்படி இல்லையா நல்ல கிஃப்ட் மாதிரி அரேஞ்ச் பண்ணுறது அப்படி பிளான் பண்ணிருக்கு.
ஓகேண்ணா, ஓகே. இதில் நிற்கிற ஃபுல்லாகவே உங்களோட மாடல் தான். இந்த 2 ஸ்டாலும் உங்களோட.
ஆமாம். ஓ சரி சரி, thanks.
ஓகேண்ணா, நன்றி.
வணக்கம் வணக்கம்.
இப்போ இங்கே வந்து இந்த கண்காட்சியில் வந்து நீங்கள் சில வாகனங்களை டிஸ்பிளே பண்ணியிருக்கீங்க தானே?
வாங்க.
இது வந்து என்னென்ன வகையானது? இது வந்து அந்த மாடலில் வந்து நீங்கள் டிஸ்பிளே பண்ணியிருக்கீங்கன்னு சொல்ல முடியுமா?
இது வந்து எங்களோட கமர்ஷியல் பேங்குண்ட அதாவது ப்ரொமோஷன் பார்ட்னர்ஸ் வந்து டொயோட்டா, மற்றது கிங்ஸ் எலக்ட்ரானிக்ஸ்னால ஜப்பான் வெஹிக்கிள்ஸ், டொயோட்டா அந்த வெஹிக்கிள்ஸ்லாம் நிற்குது. ஆனால் இது மட்டுமன்றி இல்லாமல் கமர்ஷியல் பேங்குண்ட லீசிங்களால் இன்றைக்கு அதாவது அந்த 3 நாள் ப்ரொமோஷனுக்களால் எங்களோட கஸ்டமர்ஸ் வந்து அல்லது வார கஸ்டமர்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணால் எங்களோட ரேட்டில் ஒரு 5% ரிடக்ஷன். நார்மலாக நாங்கள் 11% இப்போ 10.5%. மற்றது எங்களை நாங்கள் நார்மலாக டாக்குமெண்டேஷன் சார்ஜஸ் எடுக்கிறாங்க, அதில் 50% இன்றைக்கு அந்த பர்டிகுலராக இந்த 3 டேஸுக்குள்ள ரிஜிஸ்டர் பண்ணுற கஸ்டமர்ஸுக்கு நாங்கள் ஒரு கன்செஷன் மாதிரி கொடுக்குறோம். மற்றது இங்கே வந்து நாங்கள் வர கஸ்டமர்ஸ் வந்து எங்களோட பிரான்ச்சஸ் எல்லா பிரான்ச்சஸ்லையுமே போய் அந்த பர்டிகுலராக இந்த வெஹிக்கிள் இல்லை, என்ன வெஹிக்கிள் நாங்கள் லீஸ் பண்ணலாம்.
என்ன வெஹிக்கிள் இருந்தாலும்
இப்போ உதாரணமாக எல்லாமே பிராண்ட் நியூ வெஹிக்கிள்ஸாக நீங்கள் நிற்கிது. அந்த பிராண்ட் நியூ வெஹிக்கிளுக்கு 60% அந்த ஃபோர்ஸ் ஐ மீன் எங்களோட எஃப்எஸ்விஎன் அந்த ரேட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா நாங்கள் அதை இது பண்ணலாம். ஸோ நாங்கள் இப்போ இன்ட்ரெஸ்டான ஆட்கள் இங்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ணினா அவை அந்த அவைக்கு எந்த பிரான்ச்சில் அக்கௌண்ட் வச்சிருக்கணுமோ அல்லது அவைக்கு இருக்கிற நியரஸ்ட் பிரான்ச்சில் போய் அது லீசிங்கை பெற்றுக்கொள்ளலாம்.
சரி சரி, ஓகே.
Thanks.
இப்போ பார்த்தீங்கன்னா BMW.